ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டை சேர்ந்த Thalapathy Vijay அவர்கள். ரெண்டாவது இவரும் தமிழ்நாட்டில் தான் பிறந்திருக்கு. இவர் பேர் நந்தமுரி பாலகிருஷ்ணன். மூணாவது புதிதாக வளர்ந்து வரும் கவின், இப்போ புதுசாக ஸ்டார் என்ற படத்தில் வந்து இந்த கெட்டப் போட்டிருக்காரு. நாலாவது தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி. அஞ்சாவது விஷால். ஆறாவது நம்ம Vijay சேதுபதி. ஏழாவது நம்ம பார்க்க போகிற ரன்பீர் கபூர், இவர் ஹிந்தி ஆக்டர். எட்டாவது தமிழ்நாட்டை சேர்ந்த நம்ம சூர்யா. ஒன்பதாவதாக ஹிந்தி பட ஹீரோ அமீர்கான். பத்தாவதாக ஹிந்தி சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன். ஆறாவது ஸ்டைலிஷ் ஸ்டார் Allu arjun, இவர் ஒரு தெலுங்கு நடிகர். பரத், இவர் ஒரு பேய் படத்தில் வந்து இந்த மாதிரி லேடிஸ் கெட்டப் போட்டிருக்காரு. சரத்குமார், இவர் காஞ்சனா படத்தில் லேடிஸ் கெட்டப் போட்டிருக்காரு. சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜி. ஷாருக்கான ஒரு ஷோவில் வந்து லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பாப்ல. தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பழைய படத்தில் இவர் வந்து ஒரு பாட்டுக்கு வந்து இந்த லேடி கெட்டப் போட்டிருப்பாரு. துல்கர் சல்மான் நடித்த சீதாராமன் படத்தில் இவர் நடிச்சிருப்பார். இவர் பேர் சும்பத்.